வணக்கம் நண்பர்களே, decode நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். கடந்த சில தினங்களாக சென்னையில் இரண்டு பள்ளிகளில் நடந்த நிகழ்வுகள் அறிவு சமூகத்தை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. சென்னையின் இரண்டு முக்கியமான அரசு பள்ளிகளில் நடந்த நிகழ்ச்சிகள், மாணவர்களுக்கான மோட்டிவேஷனல் ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிற பேரில் நடந்த அசோக் நகர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி, அதே போல் சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய மாடர்ன் ஸ்கூல், இந்த இரண்டு பள்ளிகளில் நடந்த இந்த நிகழ்வுகள், அந்த பள்ளியில் கலந்து கொண்டு அந்த மாணவர்களுக்கு பேச்சு கொடுத்த, மாணவர்களிடையே பேசிய மகாவிஷ்ணுங்கிற அந்த இளைஞர் paramporul Foundation ஒரு நிறுவனத்தை வைத்திருக்கிறார். அவருடைய பேச்சு என்பது தான் மிகப்பெரிய அளவிற்கு சர்ச்சையை உண்டாக்கியிருக்கிறது, கண்டனங்களை தெரிவிக்கக்கூடியதாக மாறியிருக்கிறது. என்ன பேசினார், ஏன் இந்த கண்டனம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துருப்போம். இருந்தாலும் அவர் பேசிய சில விஷயங்களை இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. அதற்கு பிறகு அதன் மேல் இருக்கக்கூடிய இந்த அறச்சீற்றம் ஏன், எதனால் இது நடந்தது, யார் இதற்கு பொறுப்பு, யாரெல்லாம் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும், ஒரு தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் என்பது மட்டுமே தீர்வாக முடியுமா, அல்லது அடுத்தடுத்து கல்வித்துறையில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேச இருக்கிறோம். இந்த காட்சிகளை பார்த்துட்டு வந்துருங்க, தொடர்ச்சியாக நம்ம பேசலாம்.
இப்போ பல பேர் கை இல்லாமல் பிறக்கிறாங்க, கால் இல்லாமல் பிறக்கிறாங்க, கண் இல்லாமல் பிறக்கிறாங்க, வீடு இல்லாமல் பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல? போன ஜென்மத்தில் நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பேசுறீங்க, கர்மா பத்தி பேசுறீங்க.
சார், உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா?
முனைவர் சங்கர் யார் அவர்னு கேட்குறீங்களா? இந்த அபத்தமான பேச்சை அந்த இடத்துலையே தட்டி கேட்ட தமிழாசிரியர், சைதாப்பேட்டை அந்த மாடர்ன் ஸ்கூலில் தான் அரசினர் பள்ளியில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. மாணவர்களுக்கான மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அப்படிங்கிற பெயரில் வந்த திரு mahavishnu அவர் பேசிய சில வார்த்தைகள் நிச்சயமாக அந்த பள்ளி வளாகத்திற்கு ஏற்புடையதா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. அதை தட்டி கேட்டார், அந்த இடத்தில் தட்டி கேட்டார். சொல்றாரு, 2-3 அம்சங்களில் நிறைய முரண்பட வேண்டியிருக்கு, அறிவியலுக்கு அப்பாற்பட்டதாக அவருடைய பேச்சு இருந்தது அப்படிங்கிறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். ஆன்மீகம் பேசினாரா, அதை எதிர்த்தார்களா அப்படிங்கிற ஒரு பார்வையெல்லாம் வைக்கிறாங்க. அதையெல்லாம் கடந்து அறிவியலுக்கு அப்பாற்பட்டு அவர் என்ன வைத்தார், என்ன பேசினார் அப்படிங்கிறதான் அங்கே இருக்கக்கூடிய சிக்கல். பள்ளி பிள்ளைகள்கிட்ட பேசுகிறாரு, அடுத்த தலைமுறை எப்படி வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அடுத்த தலைமுறை இப்போ தான் ஒவ்வொரு தலைமுறையாக பள்ளிக்கல்வியை முடித்து கல்லூரி கல்விக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அறிவு கண்ணை திறக்கக்கூடிய இடத்துல இருந்து தமிழ்நாடு இந்திய அளவில் கல்வியில் சராசரியில் 2 மடங்காக இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான பேச்சுக்கள், இந்த மாதிரியான நிகழ்வுகள் எந்த இடத்தை நோக்கி தள்ளும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி முன்வைக்கப்படுகிறது கல்வியாளர்களால். அவர் சொல்கிறாரு, கடந்த போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களால் தான் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு உடலில் ஏற்பட்டிருக்க குறைபாடுகள் இருக்கிறது அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருந்தாங்க, மந்திரங்களை வச்சுருந்தாங்க. ஒரு மந்திரத்தின் மூலமாக மழையை வர வைக்க முடியும், ஒரு மந்திரத்தை சொல்கிறதன் மூலமாக நெருப்பு மழை பொழிய முடியும், ஒரு மந்திரத்தை சொல்கிறது மூலமாக பறக்க முடியும். அந்த மாதிரியான நம்மக்கிட்ட இருந்த எல்லா விஷயங்களையும் இடையில இருந்த ஆட்சியாளர்கள் ஆங்கிலேயர்கள் எரிச்சிட்டாங்க, ஓலைச்சுவடிகளை எரிச்சிட்டாங்க அப்படின்லாம் அபத்தமாக பல விஷயங்களை முன்வைக்கிறார். இந்த மாதிரியான அபத்தங்களை பள்ளி குழந்தைகளிடம் கொண்டு சேர்ப்பது தான் அவர்களுக்கான மோட்டிவேஷனா அப்படிங்கிற ஒரு கேள்வி மிக முக்கியமாக அங்கே முன்வைக்கப்படுது. ரெண்டாவது, அவர் இந்த உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களை, மாற்றுத்திறனாளிகளை, அவர்களுக்கு வேறு திறன் இருக்கிறது. மனித சமூகத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் திறனோடு தான் இருக்கிறார்கள். அவருடைய திறன் என்னங்கிறத நம்ம பார்க்க வேண்டுமே ஒழிய அவர்களை வந்து திறன் குன்றியவர்கள் அப்படின்னு எந்த விதத்திலையும் தாழ்த்தி பேசுவது அவங்களுக்கு மனச்சோர்வை உண்டாக்கக்கூடியதுங்கிறது அதுவும் பள்ளி வளாகத்தில் நிச்சயமாக ஏற்க முடியாது. அப்படியான ஒன்றை தான் அந்த மனிதர் அங்கே வைக்கிறார். அந்த இளைஞர் பேசுகிறார். அப்போ அதை தட்டி கேட்கிறார் முனைவர் சங்கர். யார் இந்த முனைவர் சங்கர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்கணும். ஏன் அவருக்கு மட்டும் அத்தனை ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரே ஒரு ஆசிரியர் தான் இதை தட்டி கேட்கிறார்? நீங்கள் பேசுவது என்ன, நீங்கள் சரியாக பேசுறீங்களா, எதை பேசுகிறீர்கள், எதை மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அறச்சீற்றத்தோட சங்கர் அங்கே பேசுகிறார். வெறும் சங்கர் அல்ல, முனைவர் சங்கர். இந்த ஆண்டு தான் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். தமிழில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். தமிழில் PhD. அவர் பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர். ரொம்ப முக்கியமாக அந்த இடத்துல பார்க்க வேண்டியது, ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் தான் கேட்ட விஷயத்தில் அவருக்கு வந்து பார்வையில் குறைபாடு இருக்கலாம், ஆனால் அவருடைய அந்த சரியான தீர்க்கமான ஒரு பார்வையோடு இருக்கிறார். அறிவு பார்வை சரியாக இருக்குது அவர்கிட்ட. பார்வை திறன் என்பது கண்ணால் பார்க்கறதுல அவருக்கு சிக்கல் இருக்கலாம், பிறப்பில் அவர் பிறந்ததில் அவருக்கு கண் பார்வை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எதை எப்படி பார்க்க வேண்டும்ங்கிற சரியான தெளிவான பார்வை அவர்கிட்ட இருக்குது, அறிவு பார்வை அவர்கிட்ட இருக்குது. அதனால் அந்த கேள்வியை முன் வச்சார். அந்த இடத்துல இருந்த எந்த ஆசிரியரும் இப்படியான கேள்வியை முன்வைக்கல. அப்படி ஒரு கேள்வியை முன்வைக்கக்கூடிய ஆசிரியரிடம் இந்த இளைஞர் எப்படி நடக்க வேண்டும்? அவர் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் முன்னாடி அவரை அவமானப்படுத்தக்கூடிய வகையில் பேசுகிறார். இன்னும் சொல்லப்போனால் மிரட்டல் துணியில் பேசுகிறார். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய பெயர் கேட்கிறார். பெயர் கேட்பதற்கான அவசியம் என்ன? உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படிங்கிறார். பெயர் என்னவாக இருக்கட்டும், அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் அவர். அந்த பெயரை கேட்பதற்கான என்ன, அப்போ அதில் என்ன அரசியல் இருக்கிறது? ஏன் அந்த இளைஞர் பெயரை கேட்கிறார்னா, வேறு ஏதாவது பெயர்கள் இருந்தால் அந்த பெயர்களை வைத்து அதை அவரை கேள்விக்குள்ளாக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளலாமா அப்படின்னு யோசிக்கிறாரா? மத சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த கேள்வி வைக்கலாமான்ற பார்வைகளெல்லாம் பலரும் முன்வைக்கக்கூடியதை பார்க்குறோம். அவர் அதோடு நிறுத்தலை. ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர், அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் தன்னுடைய ஒரு அக்கறையினால் ஒரு கேள்வி எழுப்புறார். இது பிள்ளைகள்கிட்ட இப்படி பேசலாமான்னு சொல்கிறாரு. நீங்கள் பேசுவது சரியான்னு கேட்குறாருன்னா தான் பேசக்கூடிய விஷயத்தை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கலாம். ஆனால் அந்த ஆசிரியரை அவமானப்படுத்துகிறார். அந்த பிள்ளைகள் மத்தியில் அந்த ஆசிரியரை அவமானப்படுத்துகிறார். யார் அதற்கு அந்த அவமானப்படுத்துவதற்கான உரிமையை யார் கொடுக்குறாங்க? அப்படியான ஒரு நபரை யார் அழைத்தது? அப்படியான நபருக்கு யார் அனுமதி கொடுத்தது? அப்படியான நபர் அவ்வளவு துணிச்சலாக உங்கள் சிஓவை விட நீங்கள் பெரிய ஆளான்னு கேட்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த நிகழ்வு நடக்கிறது. அத்தனையும் காட்சிப்படுத்தப்படுகிறது. அந்த காட்சிகளை அந்த நபர் தன்னுடைய வலைப்பக்கங்களை போடுறார். அப்படின்னா இதையெல்லாம் ஒரு ஹீரோயிசமாக அவர் காமிக்கிறாரு.
அப்படிங்கிற இடத்திலிருந்து தான் இதெல்லாம் ரொம்ப இந்த காட்சிகள், இந்த காணொளிகள் வந்த பிறகு தமிழ்நாட்டின் அறிவு சமூகம்னு இல்லை, எல்லாருமே ஒரு அத்தனை பேரும் பொங்கி எழுந்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருந்தது. முனைவர் சங்கர் சொன்ன இல்லைங்களா, அவரை பற்றி பார்த்துருவோம். ஏன் அவருக்கு மட்டும் இந்த அறச்சீற்றம் அங்கே வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தா தெரியும். முனைவர் சங்கர் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்துலையும் தானாகவே தனக்கான பாதையை தேர்ந்தெடுத்த ஒரு மனிதர். அவருக்கு வந்து பார்வை மாற்றுத்திறனாளி, பார்வை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பார்த்துக்குங்க, மற்றவர்களோடு அவரை ஒப்பிடவே முடியாது. ஆனால் அவர் படித்தது எல்லோரும் படிக்கக்கூடிய பள்ளியில் தான் படித்தார், சிறப்பு பள்ளியில் இல்லை, அங்கேருந்து தான் படித்து வர்றார். 12ஆம் வகுப்பில் பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்களில் மாநில அளவில் முதலிடத்தம் பிடிச்ச ஒரு மாணவர் முனைவர் சங்கர். மாநில அளவில் முதலிடத்தை பிடிச்சவர். அதுக்கு பிறகு BA Tamil, MA Tamil, BEd, PhD, இப்போ முனைவர் பட்டத்தை இந்த பிப்ரவரி மாதம் வாங்கியிருக்கிறார் சென்னை பல்கலைக்கழகத்தில். அப்படியான ஒரு திறமையான ஒரு தன்னுடைய முயற்சியினால் தன்னுடைய உயரத்தை அடைந்த ஒரு ஆசிரியர் அவர். பிள்ளைகளுக்கு எப்போதும் நேர்மையான வழிமுறையோடு ஆசிரியர் பணியை மேற்கொள்ளக்கூடிய ஒருவர். இந்த சமூகத்தை செதுக்குவதற்கான முக்கியமான பணி ஆசிரியர் பணின்னு உணர்ந்து அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு மனிதர். அப்படியான ஒரு மனிதர் காயப்படக்கூடிய அளவுக்கான பேச்சாதான் இந்த மகாவிஷ்ணுடைய பேச்சு அமைந்தது. ஏன் காயப்படுறாரு அப்படிங்கிறதுல பார்வை மாற்றுத்திறனாளி, அதனால் அவருக்கு காயம் மட்டும் இல்லை, அவருடைய குடும்ப பின்னணியை பார்த்தாலே தெரியும், அவர் வந்த வழிமுறை பார்த்தாலும் தெரியும், எவ்வளவு தன்னுடைய பாதையில் ஒவ்வொரு அடியும் அவரே செதுக்கியிருக்கிறார், தனக்கான பாதையை அவரே உருவாக்கியிருக்கிறார். அவருடைய மனைவி ஒரு அரசு ஊழியர், அவங்களும் ஒரு பார்ஷியலி விஷுவலி இம்பேர்டு, ஒரு பகுதியாக பாதிக்கப்பட்டவர், பார்வை மாற்றுத்திறனாளி. அவருடைய மனைவி ஒரு குழந்தை 8ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க, அவங்க மனைவி ஆசிரியர், ஒரு அரசு ஊழியராக இருக்கக்கூடியவர். திரு முனைவர் சங்கருடைய 2 தம்பிகள் 2 பேருமே மாற்றுத்திறனாளிகள். அவருடைய முதல் தம்பி ரெவென்யூ இன்ஸ்பெக்டராக இருக்கிறார், அவரும் பார்வை மாற்றுத்திறனாளி. இரண்டாவது தம்பி அவருக்கு வந்து காது கேளாதவர், அதே போல் மன வளர்ச்சி குன்றியவர், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். எப்படியான ஒரு சூழலேருந்து அவர் வந்திருப்பார்னு பாருங்க. நீங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்திலேயும் 3 சகோதரர்கள், அதில் அவருக்கும் பார்வை மாற்றுத்திறன், அடுத்து வரக்கூடிய சகோதரர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்கள். அப்படின்ற இடத்துல இருந்து எந்த இடத்திலும் தான் ஒரு மாற்றுத்திறனாளி, தனக்கு சலுகைகள் வேண்டும், தன்னை வந்து இந்த சமூகம் ஒரு தியாக மனப்பான்மையோடு பார்க்க வேண்டும் அப்படிலாம் என்னைக்கும் பார்த்ததில்லை. அவரோடு பழகியவர்கள் சொல்கிறாங்க, முனைவர் சங்கரோடு இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறாங்க, அவருக்கு எந்த விதமான எந்த இடத்துலையும் தனக்கான கூடுதலான ஒரு இடம் வேணும்னு அவர் நினைத்ததே இல்லை. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு சான்று இருக்கிறது. அவர் பணியில் 2009ஆம் ஆண்டு அரசு பணியில் ஆசிரியராக இணைகிறார். அப்படி அரசு பணியில் ஆசிரியராக இணையும் போது அவர் எந்த விதமான சிறப்பு ஒதுக்கீட்டிலும் வரவில்லை அந்த பணிக்கு. முக்கியமான ஒரு விஷயம், எல்லோருக்குமான அந்த படிப்புக்கு MA BEd அப்படின்னா அந்த படிப்புக்கு ஏற்ற நீங்கள் ஆசிரியருக்கான என்ன தகுதி இருக்கிறதோ அந்த தகுதியோடு போட்டியிட்டு அந்த தகுதியின் அடிப்படையில் வேலைக்கு வந்தவர். பார்வை மாற்றுத்திறனாளி என்பதனால சிறப்பு ஒதுக்கீடு பெற்று அந்த வேலைக்கு வரவில்லை அவர். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது.
தன்னுடைய திறன் மூலமாக இந்த பணிக்கு வந்தவர். அதற்கு பிறகு ஒவ்வொரு தருணத்திலும் தன்னுடைய மாணவர்களுக்கு எது சரியோ அதை மட்டுமே சொல்லிக் கொடுக்கிறவர். எங்கே தவறு நடந்தாலும் அதை நேரடியாக தட்டி கேட்கக்கூடியவர். தலைமை ஆசிரியர் ஏதாவது ஒரு இடத்துல தவறான ஒரு முடிவு எடுக்கிறார், அல்லது சக ஆசிரியர்கள் தவறான முடிவு எடுக்கிறாங்க, அல்லது மாணவர்களுக்கு எதிரான ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அவர் அந்த அரசாணையை கையில் வைத்துக்கொண்டு ஆர்கியூ பண்ணுவாராம். கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்க, எல்லா நிலைகளிலும் நேர்மையை சரியாக இருக்கணும். இந்த சமூகத்திற்கான மிக முக்கியமான பொறுப்பில் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இந்த இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய, அடுத்த தலைமுறையை வழிநடத்தக்கூடிய இடத்துல நாம் இருக்கிறோம். நம்மளுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது, இந்த சமூகத்திற்கான பங்களிப்பு முக்கியமானது அப்படின்னு உணர்ந்தவர் முனைவர் சங்கர். முனைவர் சங்கர் அந்த இடத்துல ஏன் வருத்தப்படுகிறார், ஏன் கோவப்பட்டிருக்கார், ஏன் அறச்சீற்றம் அப்படிங்கிறது புரியுதா? அவர் இன்னும் கூட ரொம்ப தன்மையாக தான் கேட்குறார், நீங்கள் பேசுவது முறையான்னு கேட்குறார். எந்த இடத்துல அவர் உள்ள வராரு? எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. கடந்த போன ஜென்மத்தில் நீங்கள் போன பிறவியில் நீங்கள் செய்த பாவங்கள் தான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து கண் இல்லாமல் இருப்பீங்க, அல்லது கை கால் இழந்திருப்பீங்க, அல்லது உடல்நல குறைபாடோடு பிறப்பார்கள் குழந்தைகள் அப்படின்னு பேசும்போது தான் அந்த வலி அவருக்கு இருக்கிறது. இப்போ நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். முனைவர் சங்கருக்கான அந்த அறச்சீற்றம் ஏன் வருகிறது, அவர் என்ன பின்னணியிலிருந்து வருகிறார், அந்த குடும்பம் முழுக்க முழுக்க தங்களுடைய உழைப்பில் தங்களுடைய ஒட்டுமொத்தமான ஒரு மன தைரியத்தில் தான் இன்றைக்கி வந்து நின்றுருக்கிறது. யாரும் அப்படி எளிதாக வந்துடல. அரசு பணிக்கு வந்திருக்கிறாங்கன்னா அவ்வளோ எளிதாக வந்துட முடியாது. படித்து விட்டு இன்றைக்கி வந்து எல்லா விதமான ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கி சோம்பலில் பல விதமாக நம்ம வந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு சூழல் அமையலை அப்படின்னு பல காரணங்களை சொல்லிட்டு உட்காந்துருக்க நேரத்தில் எல்லாவற்றையும் உருவாக்கி அந்த இடத்துக்கு வந்தவர் அவர். அப்போ அந்த இடத்துல கேட்குறாரு, என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எதை சொல்லிக் கொடுக்குறாய் நீ அப்படிங்கிற ஒரு அறச்சீற்றம் அவருக்கு வருகிறது. நியாயமான அறச்சீற்றம் தானே. அதற்கு அந்த இளைஞர் நின்று, ஒருவேளை கருத்து முரண் இருக்கிறதா நின்று பேசியிருக்கணும். அந்த பேசிய தொனி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ காட்சிகளை பேசி பார்த்துருப்பீங்க. சவால் விடுகிறார். சவால் விடுறதுன்னா ஒண்டிக்கு ஒண்டி வரியாங்கிற அளவுக்கு ரொம்ப தரமட்டமாக கீழே இறங்கி சவால் விடக்கூடிய ஒரு இடம். ஒரு அரசு ஒரு பள்ளியில் ஒரு மாணவர்களுக்கு முன்னாடி இதை தான் நீங்கள் போதிக்கிறீங்களா, இதை தான் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களா, இப்படிப்பட்டவர்களை தான் நீங்கள் பள்ளிகளுக்கு அழைக்க வேண்டியிருக்கிறதா, இப்படிப்பட்டவர்களுக்கான மேடையை போட்டு என்ன சொல்லிக் கொடுக்கிறீர்கள், எந்த விஷயத்தை மாணவர்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? அதை தான் கல்வித்துறையை நோக்கி கேட்குறாங்க. அதை தான் அந்த சிஓவை நோக்கி கேட்குறாங்க. அவர் சிஓவை விட நீ பெரிய ஆளா, சிஓ எனக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார் என்று அந்த இளைஞர் சொல்கிறார். அப்படி என்றால் இவருடைய பின்னணி தெரியாமல் அந்த அனுமதி கொடுக்கப்பட்டதா? ஒரு இடத்துல நிகழல, இரண்டு இடங்களில் நிகழ்கிறது இதே விதமான நிகழ்ச்சி. அங்கே மாணவர்களுக்கு அப்போ என்ன சொல்லிக்க, ஒரு ஆசிரியரை நீங்கள் வந்து எவ்வளவு மரியாதையாக நடத்த வேண்டும். நான் சொல்கிறேன், கடந்த காலங்களில் 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆசிரியர்கள், இப்போவும் இருக்குது, நான் என்னுடைய பள்ளி காலங்களில் நான் சொல்கிறேன், ஆசிரியர்கள் எதிரில் வந்தால் சைக்கிளில் போகிறவங்க இறங்கி தள்ளிட்டு போய் அடுத்து ஏறுவாங்க. அவ்வளவு மரியாதையோடு ஆசிரியர் சமூகத்தை மதிக்கக்கூடிய ஒரு சமூகம் தமிழ் சமூகம்.
இன்றைக்கி மரியாதை மனதில் இருந்தால் போதும் அப்படிங்கிற இடத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். அப்படியெல்லாம் இறங்கி தான் போகணுமான்னு இல்லை. ஆனால் மரியாதை, நாம் ஆசிரியர்கள் மீதான நன்மதிப்பை, மரியாதையை நாம் மனசில் வச்சிருக்கிறோம். மரியாதை முக்கியம். அதையெல்லாம் மாற்றுக்கருத்தே இல்லை. இன்றைக்கி சில பேர் அவரை ஆதரிக்கக்கூடிய இடத்துக்கு வர்றாங்க. அவர் பேசியது என்ன தவறு அப்படிங்கிற இடத்துக்குலாம் வர்றாங்க. அபத்தத்தின் உச்சம். எப்படி அதை சரின்னு சொல்ல முடியும்? இம்மை மறுமையை பற்றி இங்கே விவாதமே இல்லை. நீங்கள் அறிவியலுக்கு புறம்பாக சில விஷயங்களை முன்வைக்கும் போது அதையும் அவர் பேசக்கூடிய இடம் எது என்கிறது தான் பிரச்சனை. அவர் தான் விரும்பக்கூடிய விஷயங்களை அவர் வேறொரு இடத்தில் அவருடைய இடத்தில் பேசுவது என்பது வேறு. ஆனால் அரசு பள்ளியில் எந்த பள்ளியாக இருந்தாலும் மாணவர்கள் மத்தியில் பேசும்போது அறிவியலுக்கு புறம்பாக பேசினால் நிச்சயமாக அது தடுக்கப்பட வேண்டும். அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை ஏற்கக்கூடாது என்பதுதான் இன்றைக்கி நம்ம கல்வி முறை. அப்படி தான் இன்றைக்கி தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறது. அப்படி தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறோம். இன்றைக்கி உலகம் முழுக்க தமிழர்கள் எல்லா இடங்களிலும் கோலச்சுகிறார்கள் அப்படின்னா அவங்க வந்து கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க, அவங்க பகுத்தறிவோடு சிந்தித்திருக்கிறாங்க, அவங்க எல்லா விதத்திலும் எது சரி எது தவறு அப்படிங்கிற இடத்தை நோக்கி நாம் நகர்ந்துட்டு இருக்கிறோம். அப்படிங்கிற இடத்துல இருந்து அடிமைத்தனத்தை உருவாக்குவதும் அல்லது எதையும் கேள்விக்குள்ளாக்காமல் அப்படியே ஏற்றுக்கொள் அப்படிங்கிறதும், அல்லது நீங்கள் கடந்த காலத்தில் செஞ்ச பாவங்கள் தான் இன்றைக்கி உங்களுக்கு இப்படி வந்திருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த இப்போதைய சமகாலத்தில் நீ எதுவுமே செய்ய முடியாது, உன்னுடைய கடந்த கால பாவங்களால் தான் நீ இப்படி இருக்கிற, இதுதான் உனக்கு விதிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திணிக்கிறார் அந்த இளைஞர். யார் சொன்னது? யார் விதிக்க முடியும் அப்படி? எல்லோருக்குமான உரிமை இருக்கிறது, எல்லோருக்குமான இந்த மண்ணில் வாழ்வதற்கான உரிமை, அடிப்படை உரிமை அப்படிங்கிறத அன்னைக்கு நம்ம சட்டம் சொல்லுது. சட்டம் என்ன சொல்கிறதுன்னு கேட்கிறார் அவர். சட்டம் சொல்கிறது, கல்வி வளாகங்களில் நீங்கள் மத ரீதியாக அல்லது ஒரு ஸ்பிரிச்சுவல் இந்த விஷயங்களை பேசக்கூடாதுன்னு தான் சொல்லுது. சட்டம் தெளிவாக இருக்குது. மாணவர்களிடம் எது பேச வேண்டும், அறிவியலுக்கு புறம்பான விஷயங்களை பேசக்கூடாது சட்டம் சொல்லுது. இதையெல்லாம் அந்த இளைஞர் பேசுவது தவறு, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னைக்கு தீபக் நாதன் போன்றவர்கள்லாம் சொல்கிறாங்க, அவர் மாற்றுத்திறனாளிகளை பொது இடத்தில் அவமதித்திருக்கிறார், ஒரு ஆசிரியர் அவமதித்திருக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் புகார் கொடுத்திருக்கிறாங்க. அவர் இன்னைக்கு வெளியில் இருக்கிறாரு, நான் வந்து விரைவில் விளக்கம் கொடுக்குறேன்லாம் சொல்கிறார். அது ஒரு பக்கம். அவரை அழைத்தது யார்? அவருடைய பின்னணி தெரியாதா? எப்படி அழைத்தீர்கள்? யாரையெல்லாம் அழைக்க வேண்டும்? என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும்? அப்படிங்கிற ஒரு கேள்வி கல்வித்துறை மீது வருகிறது. இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, ஆசிரியர் சமூகத்தின் மீது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அவநம்பிக்கை அல்லது ஒரு அயற்சி உண்டாகக்கூடிய ஒரு சூழலாக அந்த பள்ளியில் அந்த இடத்தில் இருந்த ஆசிரியர்கள் நடந்து கொண்ட விதத்தை வைத்து வரக்கூடியதாக இருக்கிறது. ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் அல்ல, இப்போதும் ஆசிரியர் சமூகத்தின் மீது தான் நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கிறது. அடுத்த தலைமுறை அவர்கள் தான் உருவாக்க வேண்டும். ஆனால் இதை அசோக் நகர் பள்ளியிலையும் அதே போல் சைதாப்பேட்டை பள்ளியிலையும் இப்படி ஒரு கேள்வியை அந்த ஆசிரியர் முன்வைக்கிறார். வேறு யாருமே பேசவில்லை. அதற்கு பிறகு அந்த இளைஞர் அந்த ஆசிரியரை அவமானப்படுத்துகிறார், மாற்றுத்திறனாளி ஆசிரியர். அதற்கு பிறகும் யாரும் கேள்வி கேட்க முன் வரவில்லை.
இதையெல்லாம் ஆசிரியர்கள், அங்கே இருந்த ஆசிரியர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? இதுதான் மாணவர்களுக்கு போதிக்கப்பட வேண்டிய அம்சம் என்று அவர்கள் பார்க்கிறார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. அயற்சி உண்டாக்குகிறது, அதிர்ச்சி உண்டாக்குகிறது. இப்படியான ஆசிரியர் சமூகம் இருக்கிறார்களா? இந்த தலைமுறை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் ஆசிரியர் சமூகத்தினுடைய பங்கு மிகப்பெரியது. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, எல்லா விதமான வளர்ச்சிக்கும் இன்னைக்கு ஆசிரியர் சமூகத்தினுடைய பங்கு மிக முக்கியமானது. பல நேரங்களில் நான் வந்து வாதிட்டு இருக்கிறேன். ஆசிரியர்களுக்கான ஊதியம் பற்றியெல்லாம் விமர்சனங்கள் வரும்போது நான் நிச்சயமாக சொல்லியிருக்கேன், அது கேள்விக்கு உள்ளாக்கப்படக்கூடாது, அது ஊதியம் அல்ல, இது சமூகத்திற்காக நம்ம பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட், அடுத்த தலைமுறைக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அப்படியான ஆசிரியர் சமூகம் இன்றைக்கு அமைதியாக இருந்திருக்கிறது. அந்த கேள்விகளை கடந்து போகுதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களா ஆசிரியர்கள் அப்படிங்கிற கேள்வி கூட வந்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு இது ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் காணொலிகளை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்துச்சு. அப்போ திரு முனைவர் சங்கர் இந்த இடத்துக்கு வர்றாரு, இந்த கேள்விகளை முன்வைக்கிறாரு. அவருக்கு இருக்கக்கூடிய அறச்சீற்றத்தில் அவர் தான் தனக்கான படிநிலைகளை ஒவ்வொரு நிலையிலும் தானாக தன்னுடைய வாழ்க்கையை செதுக்கியவர் அப்படிங்கிறதோட தன்னுடைய தம்பிமார்கள் எப்படி வந்தாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ், அவங்க எதிர்கொள்ளக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள், மாற்றுத்திறனாளிகளாக இருந்து அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனையும் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்களிலிருந்து இந்த விஷயத்தை அணுகிறார். இந்த mahavishnu சொல்லும்போது அவர் அறச்சீற்றத்தோடு குறுக்கே வருவதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கிறது. முனைவர் சங்கர் என்று சொன்னேன் அல்லவா, முனைவர் சங்கர் என்ன தலைப்பில் ஆய்வு நடத்தினார் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. பகுத்தறிவு. பகுத்தறிவு என்கிற தலைப்பில் ஆய்வை மேற்கொண்டவர் ஆய்வு படிப்பை முடித்து சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டத்தை இந்த பிப்ரவரி மாதம் பெற்றிருக்கிறார். முனைவர் சங்கர் என்றாகியிருக்கிறார். அந்த பகுத்தறிவின் அடிப்படையிலும் இந்த கேள்வி முன்வைத்திருக்கிறார். பகுத்தறிவுங்கிறது யார் எது சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்வதில்லை, எல்லாவற்றையும் கேள்விக்குள்ளாக்கு, எது சரி எது தப்பு அப்படின்னு பாருங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து அந்த கேள்வியை அவர் அணுகுகிறார். அப்போ பகுத்தறிவுங்கிற தலைப்பில் பட்டம் பெற்ற முனைவர் பட்டம் பெற்ற முனைவர் சங்கருடைய கேள்வி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகள் எல்லாம் இருந்து வரக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அவர் நல்லாசிரியர் விருதுக்கு உகந்தவர், அவர் எல்லாவற்றுக்கும் எல்லா ஆசிரியர்களுக்கும் முன்னோடியாக இருக்க வேண்டியவர், அவரை போற்றி கொண்டாட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை எல்லா பக்கம் இருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் கல்வித்துறை அமைச்சர் நேரில் போய் என்னுடைய ஆசிரியர் என்னுடைய இடத்திற்கு வந்து இப்படி பேசுவதற்கு நீ யார் என்கிற கேள்விகளெல்லாம் வைக்கிறார். ஆனால் அதற்கு முன்னதாக இப்படியான நிகழ்வு எப்படி அனுமதிக்கப்பட்டது, யார் யாரெல்லாம் பொறுப்பு அப்படிங்கிற இடத்திலிருந்து நடவடிக்கைகளும் வர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை கல்வியாளர்கள் மத்தியிலிருந்து வரக்கூடியதை நாம் பார்க்கிறோம். இப்போ இதில் நிதானமாக யோசிக்க வேண்டிய பல அம்சங்கள் இருக்கின்றன. இப்படியான நிகழ்வுகள் தனி நிகழ்வுகளாக இருக்கிறதா அப்படின்னா இல்லை. அப்போ ஒரு சமூகத்தில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மாணவர்களுக்கான விஷயங்களில் கல்வி வளாகங்களில் என்ன மாதிரியான கல்வி, என்ன மாதிரியான சூழல் இருக்க வேண்டும். முதலமைச்சர் ஒரு ட்விட்டர் பதிவு அமெரிக்காவிலிருந்து வெளியிடுகிறார். அறிவியல் பூர்வமான பார்வைதான் சரியானது அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தை அழுத்தமாக பதிவிடுகிறார். இன்று காலையிலேயே பதிவிடுகிறார். இந்த அமைச்சர் கல்வி நிறுவனத்திற்கு சென்று ஆசிரியரை சந்திப்பதற்கு முன்னதாகவே இதையெல்லாம் செய்கிறார். அதற்கு பிறகுதான் மற்றவர்களுக்கு நம்பிக்கை வருகிறது. கல்வி வளாகங்களில் அறிவியல் பூர்வமான, அறிவியலுக்கு அப்பாற்பட்ட எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டோம், அறிவியல் பூர்வமான ஒரு அணுகுமுறை தான் இருக்க வேண்டும் என்பதை அழுத்தமாக சொன்ன பிறகுதான் ஓரளவுக்கு கல்வியாளர்கள் மத்தியில் இதில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த கேள்வி தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறையில் ஆசிரியர்கள் மத்தியில் என்ன விதமான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன? இது வெறுமனே உலக அளவில் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்களுடைய ஒரு பகுதியாக இதுவும் மாறுகிறதா அப்படின்னா பார்க்க முடியாது. கல்வி ரொம்ப முக்கியமானது. ஒரு சமூகத்தை வடிவமைப்பதில், ஒரு சமூகத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போவதில் கல்வி தான் ஒரு பெரிய ஆயுதமாக இருக்குது. ஒரு தனி மனிதனை, ஒரு குடும்பத்தை, ஒரு ஊரை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதில், அவனுக்கு இருக்கக்கூடிய சமூக சிக்கல்களை தீர்ப்பதில், சமூகத்தில் அவனுக்கான ஒரு உரிய மரியாதையை, சுயமரியாதையை கொண்டு வருவதில் இந்த கல்வி ரொம்ப முக்கியமான பங்களிப்பை தருகிறது என்றால் அந்த கல்வி என்ன விதமான கல்வியாக இருக்க வேண்டும்? ஐஐடி மெட்ராஸுடைய இயக்குனர் காமகோடி சொல்கிறாரு, சென்னை ஐஐடி, மெட்ராஸ் ஐஐடியை டெமோக்ரட்டைஸ் பண்ணுறது தான் என்னுடைய நோக்கம்ங்கிறார். ஏன்னா அது ஒரு கோட்டையாக இருக்குது, எல்லோருக்கும் கிடைக்கிறதாங்கிற கேள்வியிலேருந்து அதை வைக்கிறார். அப்போ கல்வி என்பது டெமோக்ரட்டைஸ் செய்யப்பட வேண்டும், ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும், எல்லோருக்குமானதாக மாற வேண்டும் அப்படிங்கிறத கல்வியாளர்கள், இங்கே வெற்றி பெற்ற கல்வியாளர்கள் அத்தனை பேர் சொல்கிறாங்க. திரு பாலகிருஷ்ண ஐஏஎஸ், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அவர் அதை தான் சொல்கிறாரு, கல்வி எல்லோருக்குமானதாக மாற்றப்பட வேண்டும். அப்படின்னா அந்த கல்வியை எல்லோருக்குமான இடத்துல என்ன விதமான கல்வி போகணுங்கிற இடத்துல எந்த விதமான சலனமும் இருக்கக்கூடாது, அறிவியலுக்கு அப்பாற்பட்ட எந்த அணுகுமுறையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா கல்வியாளர்கள், எல்லா நிலைகளிலும் இருக்கக்கூடிய கல்வியாளர்கள். இன்றைக்கி ஐஐடி மெட்ராஸ் இந்திய அளவில் நம்பர் 1 இன்ஸ்டியூட், அதனுடைய தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய டைரக்டராக இருக்கக்கூடிய திரு காமகோடி சொல்கிறார். ஒடிசா அரசினுடைய முதலமைச்சருடைய ஆலோசகராக இருந்த திரு பாலகிருஷ்ணன் அதை குறிப்பிடுகிறார். எனவே இதில் கல்வித்துறை இன்னும் தீவிரமாக அடுத்த தலைமுறைக்கான கல்வி அப்படிங்கிறது என்னவாக இருக்க வேண்டும், கல்வி வளாகங்கள் எப்படி இருக்க வேண்டும், மாணவர்களுக்கு எது சொல்லித்தரப்பட வேண்டும்ங்கிறதுல ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலத்தின் கட்டாயம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.